அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025லேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, இந்த ஆண்டு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமும், இந்த ஆண்டில் கிரக பெயர்ச்சியெல்லாம் எப்போ நடக்க இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டில் உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிரனுடன் சனி, ஜென்ம ராசிக்குள்ள குருவும், லாபஸ்தானத்தில் ராகு என நல்ல அமைப்பு இந்த டைம் இருக்குது. மார்ச் மாதம் 11ஆம் குருவும் குருவோட பார்வை பெற்ற ராகு என கிரக பயிற்சிகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புடைய எல்லா விஷயமும் ரொம்ப நன்மை தர மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டில் நல்ல ஒரு இரட்டிப்பு சந்தோஷம் பிடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கிட்ட இருந்த அந்த மனக்கசப்பு இந்த ஆண்டில் படிப்படியாக குறையும். சொந்த பந்தங்கள், நண்பர்கள் இவங்க எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுடைய இளமை கால நண்பர்கள்லாம் இந்த டைமும் சந்தித்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இந்த ஆண்டில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. புதிய தொழில், வர்த்தகத்தில் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சி, இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டில் வெற்றியை தேடி தரப்போகுது. கடனாக கொடுத்திருந்த பணம் கூட இந்த ஆண்டில் திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு பணம் வரத்து சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சமூக சேவையில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சீரான வருமானம் காரணமாக ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வீடு கட்டுவதற்கான யோகமும், புதிய மனை வாங்குவதற்கான யோகமும், ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சொகுசு வண்டி வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த ஆண்டில் இந்த பிரச்சனை எல்லாமே முடிந்து நல்ல ஒரு திருமணம் போன்ற சுபகாரியம் வீட்டில் நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. பலர்லாம் பார்த்திங்கன்னா காதலிச்சிட்டு இருப்பீங்க, வீட்டில் பெற்றோருடைய சம்மதம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் போய் இந்த ஆண்டில் போய் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான முடிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ரிஷப் இந்த ஆண்டில் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் நீங்கள் சந்தான பாக்கியத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த 2020 அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதில் கொஞ்சம் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஓரளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அதை சுமூகமாக தீர்த்து வைப்பீங்க என்றாலும் கூட கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன் வீண் பிரச்சனையை நீங்கள் தலையிட்டு சின்ன சின்ன மன வருத்தத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. வீட்லேயும் கூட ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதுவும் நீங்கள் முன்னிருந்து நடத்துகிற மாதிரி அமையும். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா குடும்ப உறவினர்கிடையே பார்த்திங்கன்னா உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன போட்டி பொறாமைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா இந்த ஆண்டில் நீங்கள் திட்டமிட்டதை சாதிப்பீங்க. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலை விரிவு செய்யலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதில் இதுனா வரையிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அருகில் இருக்கிற ஊர்லேருந்து ஒரு புதிய கிளை இந்த டைமு தொடங்குவீங்க. அந்த கிளையிலையும் கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்ககிட்ட நட்பாக பழகுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நிர்வாக திறமையை பாராட்டி நல்ல ஒரு பாராட்டு பட்டம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். மக்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு தனி ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் சென்று பெரிய பெரிய பிரபலங்கிட்டலாம் பேசி பழகி நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் முக்கியமாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இருக்கிறவங்களை பொறுத்த வரையிலும் விளையாட்டில் பல சாதனைகளை இந்த டைமு செய்வீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா மேற்படிப்புக்காக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும்.
துறையிலையும் டெக்னிக்கல் துறை சார்ந்த மாணவர்கள் கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சில மாணவர்கள்லாம் பணி நிமித்தமாக வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகம் நிறையவே இருக்குது. படித்து முடித்துட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை நல்ல ஒரு சம்பளத்தில் கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்குனீங்கனாலும் இந்த ஆண்டில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். சொந்த தொழிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அமையணும் அப்படின்னா பள்ளி கொண்ட பெருமாளை வெள்ளிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அவருடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று ஆதரவற்ற வயதான ஊனமற்ற பெண்களுக்கு இயன்றவரை உங்களால் பொருள் உதவியோ அல்லது அன்னதானமோ வஸ்திர தானமோ செஞ்சுக்கிட்டு வாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். முடிந்தால் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த ஆண்டு ரொம்ப நன்மை நிறைந்த ஆண்டாக நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் தொழில், உத்தியோகம், குடும்ப வாழ்க்கை இதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அறிவாற்றல் சிறப்பாக இருக்க போகுது. அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கலாங்கிற முயற்சியெல்லாம் இந்த ஆண்டு ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலையும் வியாபாரத்துலையும் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த ஆண்டில் இரட்டிப்பு லாபத்தை பெறலாம். வெளிநாடு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படிங்கிறனே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் இப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இந்த ஆண்டு பல மாற்றங்களை இந்த ஆண்டில் நீங்கள் சந்திக்கலாம். இது வரைக்கும் உங்களுடைய தொழிலில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே லாபகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் போட்டியாளர்கள்லாம் இருந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. வருமானமும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆண்டில் தொழில் தொடங்குனீங்களா உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தகுதியான வேலை கிடைக்கும். குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. புது சொத்து வாங்குவதற்கான யோகமும் பூர்வீக சொத்துலாம் இந்த ஆண்டு உங்களுக்கு கைக்கு வரும். அதே மாதிரி உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பணியில் ஏற்பட்ட பிரச்சனை, வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய குரு பகவானுக்கு முல்லை பூச்சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் வரும்.
மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்குன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சமுதாயத்திலேயும் நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. இந்த நாள் வரையிலும் நஷ்டம் பிரச்சனை அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இனி லாபம் கிடைக்க போகுது. பொருளாதாரமும் உயரப்போகுது. உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக அமைய போகுது. அதே மாதிரி இயந்திர தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. வேலை பளு படிப்படியாக குறைந்து நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.